ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AK cooking சேனலில் ஒரு சூப்பரான breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம அந்த breakfast வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்பு அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்தம் பருப்புலாம் கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ வந்து நம்ம முந்திரி வச்சுருக்காங்க. உடச்ச முந்திரி வந்து நான் ஒரு 10லேருந்து ஒரு 12 முந்திரி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்திக்கலாம். முந்திரிலாம் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தாங்க, வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பச்சை மிளகாய் வந்து நான் 2 மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே சேர்த்திட்டு ஒரு கப்பு ரவைங்க. ஒரு கப்பு ரவை வந்து வறுக்காத ரவை தான். அதை நம்ம இதோட சேர்த்து நம்ம வறுத்துக்க போகிறோம். கருவேப்பிலை வந்து எடுத்துகிட்டு ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்திக்கோங்க. அப்படியே போட்டால் நமக்கு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் ரெண்டாக மூணாக கிள்ளிட்டு நம்ம இந்த கருவேப்பிலை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வறுத்துடுங்க. இப்போ நமக்கு வந்து நல்லா வறுபட்டு நல்லா சூடு ஏறி ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி இருக்குங்க. அது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டேங்க. ஆறுனதையும் நம்ம வந்து 3/4 கப்பு தயிர் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப புளிக்கக்கூடாது தயிர், புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்க மாதிரி சேர்த்திக்கோங்க. 3/4 கப்பு சேர்க்குறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடா இருக்குல்லங்க, அது வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சிடலாம். அந்த ரவை வந்து நல்லா நமக்கு ஊறி வரணும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம போடுற தயிரெல்லாம் உறிஞ்சிட்டு இது நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் கேரட் வந்து பாதி கேரட் வச்சுருக்கேங்க. இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 3 பீன்ஸ் வச்சுருக்கேன். அதையும் நல்லா வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதையும் நம்ம கட் பண்ணிவிட்டு இல்லை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இன்னும் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதில் ரொம்ப கம்மியாக பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இட்லி மாவு பதத்துக்கு நமக்கு இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு இட்லி தட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் படுறது மாதிரி நம்ம கொஞ்சமாக எல்லா பக்கமும் தடவிட்டுடலாம். ஒரு முந்திரி வச்சுருக்கேங்க, வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு இதில் வந்து நம்ம அந்த மாவை எடுத்து ஊற்றிக்கலாம்.
நமக்கு கொஞ்சம் சின்னதாகவே ஊற்றலாங்க. அது வெந்து வரும்போது கொஞ்சம் நமக்கு சைஸ் பெருசாக வந்துடும். கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ குட்டி குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நான் மினி இட்லியாக இதுலேயும் ஊற்றிக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கு வந்து லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டோம்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சமாக கெச்சப் வச்சு கொடுத்துருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம இதை ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாங்க. இட்லி வெந்துட்டுட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து குடமிளகாய் வச்சு ஒரு சட்னி பண்ணிக்கலாம். குடமிளகாய் சட்னி வந்து இதுக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வந்து குடமிளகாய் கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சேர்த்திக்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கிட்டு கொஞ்சமாக அதை சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து 2 மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயங்க, அதை கட் பண்ணிவிட்டு கொட்டைப்பாக்களவு புளி சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிடுங்க. ரொம்ப வதக்க தேவையில்லைங்க, ஒரு முக்கால் பாகம் மட்டும் வதங்கினா போதும். பொட்டுக்கடலை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டில் இருந்தாலே இது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதே ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு இட்லி வெந்துருச்சுங்க. இப்போ வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளோட சூப்பரான rava idli ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கடை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா இப்போ அந்த தயிர் சேர்த்துருக்கனால நல்லா புளிப்பு சுவையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.